Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயத்த, அந்த வெளிப்பாட்டை நீங்களே எப்படி ஆண்டவர்கிட்ட கேட்டு பெறுறது அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே டவுட் வரும், என்ன குறிச்சு ஆண்டவர் என்ன சித்தம் வச்சிருக்காரு, என் லைஃப்ல என்ன நடக்குது, இல்லை என்ன நடந்துச்சு, இல்லை எதனால இதெல்லாம் நடந்துச்சு, இந்த மாதிரி நிறைய அதெல்லாம் இருக்கும்.
நிறைய பேருடைய கியூரியாசிட்டி அதுவா இருக்கும்.
எல்லாத்துக்குமே அந்த ஒரு இது இருக்கும்.
எல்லாருக்குமே இருக்கும்.
இதெல்லாம் வந்து ஆண்டவர் எனக்கே தருவாரா அப்படின்ற மாதிரி ஒரு இது வரும். பெரிய பெரிய ஊழியர்கள் மூலமா தான் அந்த மாதிரி தான் வெளிப்படுத்துவாரா, இல்ல அவங்களுக்கு மட்டும்தான் வெளிப்படுத்துவாரா, அப்படிலாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது மொத்தத்துல வந்து ஒரு விஷயத்தின் மேல ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு ஆர்வம் நமக்கு வந்துச்சு, ஒரு தாகம், அளவுக்கு அதிகமான ஒரு தாகம் வந்துச்சுன்னு வைங்களேன், நிச்சயமா ஆண்டவரால் அந்த விஷயத்த செய்ய முடியும். நம்ம ஒரு வசனம் பார்க்கலாம். தானியேல் 10:12 இருக்கு. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ உன் அறிவை அடைகிறதற்கும் உன்னை தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துறதுக்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது, உன் வார்த்தைகள் நிமித்தம் நான் வந்தேன். தானியேல் வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்றாரு. அப்ப அவர் வந்து ரொம்ப வந்து டீப்பா போயிட்டாரு. அந்த மனசு செலுத்துறாரு ஃபர்ஸ்ட்.
அந்த ஒரு விஷயத்துல அவருக்கு அறிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஆமா,
அந்த ஒரு ஞானம் வேணும், அந்த ஒரு அந்த ஒரு அவர் அதுலதான் அவர் வந்து ஒரு மறைப்பொருளை வெளிப்படுத்துறது கூட அவர் வந்து அந்த இடத்துல வந்து இது பண்ணிருக்கலாம், ஒரு இதா இருக்கு.
நீ அறிவை அடைக்கிறதுக்கு அந்த இது கண்டிப்பா
ஏன்னா ஆண்டவர் நிறைய நேரம் தானியேலுக்கு அது மாதிரி.
அதுதான்.
சோ அந்த ஒரு ரொம்ப டீப்பா அவர் மைண்ட் ஃபுல்லா நமக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டு தான் நம்ம ப்ரிப்பேர் ஆகணும்.
கண்டிப்பா.
எல்லாருமே உன் மனசு வச்சா போதும்பா அப்படிலாம் நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஸோ நம்ம மைண்டு தான் ப்ரிப்பேர் ஆகணும். அவர் அந்த மனதை செலுத்தின அந்த நாள் முதல் அந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ நம்மளை பத்தி ஆண்டவரே என் சித்தத்தை அறியணும், என் வாழ்க்கையில நீங்க என்ன வச்சிருக்கீங்க, நான் பயன்படுத்துங்க, என்ன நான் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல நம்ம அதை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டா மட்டும்தான் ஆண்டவர் அதுக்கடுத்து இது பண்ணவே முடியும்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம மைண்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. உலகத்திலேயே அதை வந்து நிறைய பேர் பேசுறாங்க, பிரெயின்ல இருக்கிற பவர் என்ன அப்படின்னு.
ஆமா.
ஆனா அவங்க எல்லாமே பைபிள்ல இருந்து தான் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த சயின்டிஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா பைபிள்ல இருந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் இது பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரகசியத்தை எடுத்து. ஆனா உண்மையே பாத்தீங்கன்னா அந்த மைண்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ம்.
அப்ப இவ ஜெமி சொன்ன மாதிரி தான் ரொம்ப ஃபோக்கஸ்டா நீங்க ஒரு விஷயத்து மேல நீங்க ஃபோக்கஸ்டா இருந்தீங்க, என் வாழ்க்கையில ஏன் இது நடந்துச்சு, என் முன்னோர்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அவங்க மூலமா எனக்கு எதுவும் பிரச்சனை வருதா, இல்ல என் வாழ்க்கை ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அந்த தரிசனம், அந்த இதை நீங்க மைண்ட ஃபுல்லா ஃபோக்கஸ்டா நீங்க வச்சீங்கன்னா போதும், நிச்சயமா ஆண்டவர் வந்து ஒரு வெளிப்பாடு வந்து தருவார்.
ம். ம். இதுல ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வந்து வானத்து நட்சத்திரங்களும் மணலையும் நீ பாரு, உனக்கு நான் தருவேன்னு. அவர் அந்த மனதை எந்த அளவுக்கு அவர் பார்த்திருப்பாருன்றதை நம்மளே இமேஜின் பண்ணலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னா அதை நம்ம எந்த அளவுல ஆராய முடியுமோ, எவ்வளவு பிரிச்சு பிரிச்சு ஆராய முடியுமோ, ஒரு சின்ன சின்ன வாக்குத்தத்தனாலும் சின்ன சின்ன இதுதான் நம்ம ஃபியூச்சர்னு ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா அதை நல்லா பிரிச்சு நல்லா மைண்ட் அதுல செலுத்தும் போது ஆண்டவர் அதுல நமக்கு வெளிப்படுத்தி தருவார்.
அப்ப நீங்க நல்லா அமைதியா உட்கார்ந்து ஆண்டவரே எனக்கு இது பண்ணுங்க, நீங்க அப்படியே செலுத்துனீங்கன்னா போதும். அந்த மனதை செலுத்தும் போதே ஒரு தரிசனம் மூலமாவோ சொப்பனங்கள் மூலமாவோ இல்ல டைரக்டா ஆண்டவருடைய வாய்ஸ் மூலமாவோ எப்படினாலும் வந்து ஆண்டவர் வந்து அதை வெளிப்படுத்துவார்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆவிக்குரிய இந்த உலகத்துல எல்லாம் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே ஆவிக்குரிய உலகத்துல எல்லாம் நம்ம முன்னாடியே நமக்கு வந்து நம்ம நிறைய நம்ம வீடியோல பார்த்திருக்கோம். நமக்கு இங்க பிசிக்கலா நடக்கணும் அப்படின்னா நமக்கு அங்க ஸ்பிரிச்சுவலா நம்ம நடந்திருக்கணும். நம்ம அந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முக்கியமா ஆவியானவருடைய உதவி.
கண்டிப்பா.
ஆவியானவருடைய உதவியினால மட்டும்தான் நம்ம அந்த விஷயங்கள் எல்லாமே அறிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவருக்கு தான் சகலமும் தெரியும். இப்போ நீங்க ஒரு விஷயத்த வேணும் அப்படின்னா நீங்க நம்ம ஆராயிறது இதெல்லாமே ஓகே, எல்லாமே வச்சுக்கணும். ஆனா ஆவியான ஒரு துணையோட நம்ம டிராவல் பண்ணும்போது, ஆவியானவரே எனக்கு இந்த விஷயம் எனக்கு வெளிப்படுத்தி தாங்க, நான் அந்த விஷயத்தை மனதை செலுத்துறேன், நீங்களே என் கூட வாங்க, என்ன நடக்குங்கிறத எப்படியாச்சும் நீங்க எனக்கு வெளிப்படுத்துங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் கூட, ஒரு சின்ன ஒரு இமேஜ் இல்லாட்டினா ஒரு சின்ன ஒரு ஹிண்ட், ஏதோ ஒரு வார்த்தை, இல்லைன்னா ஏதோ ஒரு பிளேஸ் ஆண்டவர் காமிக்கிறது, ஏதோ ஒரு மூலியமா கூட நடக்கிறத ஆண்டவர் நமக்கு அந்த ஒரு சின்ன விஷயம் நம்மளுடைய ரெவலேஷனுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
இப்படிதான் நம்ம ஆவியானவரோட நம்ம டிராவல் பண்ணும்போது நம்ம இந்த ரகசியத்தை கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப நம்ம பேதுருலாம் பார்த்தோம்னு வைங்களேன், அவர் வந்து prayer பண்ணிட்டு அவரு கண்டிப்பா வந்து அவருடைய லைஃப் பத்தி, அடுத்து அவருடைய ஆண்டவருடைய சித்தத்தை பத்தி தான் கேட்டுட்டு இருப்பார். அப்போ ஒரு தரிசனம் வருது அவருக்கு, நிறைய அந்த பறவை கூண்டு இதெல்லாம் வந்து இருக்க மாதிரி வருது.
ஆமா.
ஆனா எல்லாம் தீட்டான இதா இருக்கு, நீ அடித்து புசின்னு சொல்றாரு.
உம்
இவருக்கு வந்து டக்குன்னு அந்த விஷயம் பார்த்தோன்னே சும்மா அடிச்சு புசின்னா நமக்கு என்ன புரியும்?
உம்
அந்த அந்த மீனிங், அந்த ரெவலேஷன், அந்த வெளிப்பாடு வந்து யார் கொடுக்குறா?
உம்
ஆண்டவர் கொடுக்குறாரு. இப்ப நீ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ தீண்டத்தகாதீங்கன்னு நினைக்கிற அவங்கள நீ வந்து இனிமே அவங்களுக்கும் ஆண்டவரை பத்தி சொல்லணும், அவங்களும் ஆண்டவரை ஏத்துக்கொள்வாங்க.
உம் ஏன் யூதர்கள் வந்து நிறைய இந்த மாதிரி பாரம்பரிய இந்த இது விஷயங்கள், தீட்டு இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா பழைய ஏற்பாடுல ஆண்டவர் நிறைய கொடுத்ததுதான்.
ம்
அப்ப ஆண்டவரே வந்து இல்ல புறஜாதியினர்ட்டையும் நம்ம தாராளமா பழகலாம், அவங்க வீட்டுக்கும் நம்ம போகலாம், எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு ஆண்டவர் வந்து அந்த தரிசனத்தின் மூலமா வெளிப்படுத்துறோனே அவர் அடுத்த டாஸ்க்குள்ளதான் முன்னாடியே ஆண்டவர் வெளிப்படுத்தி காமிக்கிறார்.
ம் ம்
ஏன்னா அடுத்த டாஸ்க பேதுரு அதை தான் செய்யணும்.
ம் கண்டிப்பா.
அவங்க வீட்டுக்கு போய் கொர்நேலியு அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் அவர் அதை தான் செய்யணும்.
அதான் தேவ சித்தம், அவர் குத்த தேவ சித்தம். அடுத்து
சோ அததான் ஆண்டவர் வந்து ஒரு சின்ன விஷன் மூலியமா வெளிப்படுத்தி காமிக்கிறாரு.
ம்.
அடுத்த உடனே பேதுரு அதை கணிச்சு, ஓகே இதுக்காக தான் ஆண்டவர் இப்படி பண்ணியிருக்காரு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க யூதர்கள்ட்ட கூட அவர் அதை தான் சொன்னாரு.
ம்.
நான் இப்படி இப்படிலாம் ஆண்டவர் எனக்கு சொன்னாரு, அதுக்கப்புறம் தான் நான் இப்படிலாம் வந்தேன் அப்படின்ட்டு.
ம். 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 இப்ப வந்து ரெண்டாவது வந்து நம்ம பார்த்தோம், ஆண்டவர்ட்ட வந்து நம்ம வந்து அந்த விஷனோ ஒரு இதோ வந்து ஆவியானவருடைய துணையோட நமக்கு வந்து அது கிடைக்கும்.
இமேஜோ துணையோட
மூணாவது ஸ்டெப் என்னன்னா, டக்குன்னு அதை பார்த்ததும் ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்மளே வந்துடக்கூடாது. ஓகே, இந்த இடத்துல வந்து ஆண்டவர் இதுதான் காமிக்கிறாரு, அப்ப இதுதான் அர்த்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு கன்க்ளூஷன் இருக்க முடியும்.
இருக்கவும் முடியும், ம்.
இப்ப ஒரு சாதாரணமா ஒரு திருமணம் ஆகிற போற ஒரு பையனுக்கு ஆண்டவர் ஒரு பெண்ணோட இமேஜ் வருதுன்னு வைங்க, இந்த பொண்ணு தான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, மேபி அந்த பொண்ணு வரும், நீ வேண்டான்னு சொல்லுப்பான்னு கூட ஆண்டவர் காமிச்சிருப்பாரு அதை.
ம்.
ஸோ அர்த்தம் வந்து எப்படினாலும் மாறும்.
ம்.
இதுதான் வந்து இன்னைக்கு இருக்க கிறிஸ்தவங்களுடைய பெரிய பிரச்சனை.
ம்.
ஒரு விஷன் ஆண்டவர் தராருன்னா ஃபர்ஸ்ட் அதனுடைய ரெவலேஷன் என்னன்னு கேளுங்க.
ம்.
அப்ப இப்போ ஒரு ஊழியரை ஆண்டவர் ஃபேஸ் காமிக்கான்னு வைங்களேன், ஆண்டவர் வந்து இந்த ஊழியரோட போய் இந்த ஊழியத்துல நீ இணைஞ்சுக்கோன்னு சொல்லலாம், இல்ல இந்த ஊழியர்ட்ட இருந்து விலகி இரு, அவர் ஒரு கள்ள ஊழியர் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம். விலகிரு, ஜாக்கிரதையா இரு.
ஒரு ஃபேஸ் தெரிஞ்சதுமே நம்மளே ஒரு கன்க்ளூஷனுக்கு வரக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ஒரு இதுல கூட ஒரு சின்ன ஒரு கிறிஸ்டின் டிராமா மாதிரி தான் போட்டிருப்பாங்க, அது நல்லா இருக்கும். அந்த ஊழியர் வந்து ஆக்சுவலா ஒரு அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராஃபட்டிக் வேர்டு கொடுத்திருப்பாரு திருமணத்துக்கு முன்னாடி.
ம்.
அதாவது எப்படி சொல்லியிருப்பாருன்னா, அந்த ப்ராஃபஸி எப்படி வரும்னா, நீ வந்து நீ திருமணம் பண்ண போற பையன் வந்து ஆரம்பத்துல ஒரு ஏழையா தான் இருப்பான். ஆனா போகும்போது நீயும் அவனும் இணைந்து நீங்க உங்க தேவ சித்தத்தை நீங்க செய்யும் போது கடைசியில பெரிய லெவல்ல வந்து அவன் மாறுவான், நீயும் மாறுவ.
ம்.
அதுதான் ப்ராஃபட்டிக். ஆனா இந்த பொண்ணு அந்த ப்ராஃபஸியே கரெக்டா புரிஞ்சுக்காம என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டைம்ல வேலையே பார்க்காத ஒரு பையனை கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ம்.
இதுதான் ஆண்டவர் சித்தம் அப்படின்னு. ஆண்டவர் சொன்னது அப்படின்னு சொல்லல, உழைச்சு வேலை பாக்குறவங்க தான். ஆனா ஒரு ரொம்ப தாழ்மையான ஒரு இது அந்த மாதிரிதான் ஆண்டவர் சொன்னாரே தவிர சோம்பேறித்தனமா வந்து வேலையே பார்க்க மாட்டேன்னு சொல்ற ஒரு பையனை கல்யாணம் பண்ண சொல்ல.
ஏழ்மை குடும்பத்துல. ம்.
கடைசியில 3 வருஷம் கழிச்சுதான் அவங்களுக்கு வந்து அந்த இது தெரியும்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஆனா ஒரு ஃப்ரெண்டு கூட சொல்லியிருப்பாங்க, இல்ல இந்த ப்ராஃபட்டிக் வேர்டுக்கு இது அர்த்தம் கிடையாது, ஆண்டவர் வந்து உனக்கு சொன்னது வேற, ஆனா நீ இப்ப செய்யறது வேறன்னு. ஆனா இவங்க இல்ல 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 ஆண்டவர் வந்து இப்படிதான் சொன்னாரு இப்படிதான் சொன்னாரு. அப்ப ப்ராஃபட்டிக் வேர்டோ ஒரு விஷனோ ஒரு ட்ரீமோ நீங்க ஆண்டவர்ட்ட இருந்து வாங்குறது பெரிய விஷயமே கிடையாது. அதனுடைய ரெவலேஷன், ஆண்டவர் அந்த இடத்துல என்ன சொல்ல வராரு அந்த வெளிப்பாடு தான் முக்கியம்.
வெளிப்பாடு. ம்.
இப்ப சகரியா பாருங்க, சகரியா தீர்க்கதரிசி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், 4வது அதிகாரத்துல இருக்கு. அது வந்து ஒரு பெரிய விஷயம் வருது. இது ஒரு சீன் மட்டும் நான் சொல்றேன். அதாவது இந்த இடத்துல வந்து 13, 17 ஒரு சீன் காமிக்கிறாரு. அப்ப அதற்கு அவர், இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவனே எனக்கு தெரியாது என்றேன். அவரு தேவதூதட்ட வந்து கேக்குறாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷன், அதாவது இந்த இடத்துல வந்து இந்த ஒலிவ மர இது மாதிரி இருக்கும், அதுல இருந்து ஆயில் மாதிரி வந்து அந்த லேம்ப் எரியும், அதான் அந்த விஷன்.
ம். ம்.
அப்ப இதனுடைய அர்த்தம் உனக்கு என்ன, இந்த ஒலிவ மரம் என்னன்னு கேட்பாரு அவரு. அப்ப தேவதூதை கேட்பாரு, இவைகள் தெரியாதா அப்படின்னு கேட்பாரு. எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாரு.
தெரியாது.
அப்ப அவர் சொல்லுவாரு, தேவதூதை சொல்லுவாரு, அப்பொழுது அவர் இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த இதனுடைய revelation, அந்த மீனிங், கரெக்டான மீனிங்கை சொல்லுவார்.
வேஷன்.
இப்ப நம்மளாவே ஒரு கன்க்ளூஷனுக்கு போயிட்டு தவறான முடிவு எடுத்துடக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு நான் விஷன் பார்த்தேன், அது பார்த்தேன், இது பார்த்தேன்னு சொல்லி குழம்பி போய் இருக்கிற மக்கள் வந்து அதிகம்.
ம். நெறைய பேர் இருக்காங்க.
அந்த பாட்டி சொன்னாங்க, அந்த தேவ இது எங்க சர்ச்சில் இருக்க ஒரு ஆண்டி சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இந்த பொண்ணு தான் உனக்கு வருவான்.
ம். ம்.
எங்களுடைய லைஃப்லயுமே நடந்திருக்கு.
ம்.
ஆனா நாங்க அந்த அவங்களெல்லாம் நாங்க திருமணம் பண்ணல.
ம்.
அப்ப அந்த மாதிரி ஏதாவது குழப்பங்கள் வரும்.
ம்.
இந்த மாதிரி முடிவெடுக்கிற நேரத்துல குழப்பங்கள்லாம் நிறைய வரும். ஆனா உங்களுக்கு நீங்க விஷன் வாங்கணும். விஷன் வாங்குறது மட்டும் இல்லாம கரெக்டான மீனிங் வாங்கணும்.
ம். நாலாவதா பார்த்தோம்னா, இது ரொம்ப ஒரு ஒரு இதுதான். நம்ம ஆண்டவர பொறுத்தளவுக்கு எப்பயுமே வந்து மறைப்பொருள், புதையல்கள்லாம் வந்து நெறைய எப்படி சொல்ல, ஒரு பசில சால்வ் பண்ற மாதிரி தான்.
கண்டிப்பா
ஒரு எதையுமே வந்து இப்படி ஓப்பனா இப்படி வெட்டாந்தரையா இப்படி ஆரம்பத்துல இருந்து பழைய ஏற்பாடா இருந்தாலும் புதிய ஏற்பாடா இருந்தாலும் எதுவுமே இதுதான்ப்பா அப்படின்னு அப்படியே நல்லா பூசி மொழுகி நீட்டா அப்படிலாம் கொடுக்க மாட்டார், எதையுமே தரமாட்டார்.
ப்ளூ பிரிண்ட் எல்லாம் அண்டர் தர மாட்டேன்.
ஸோ நம்ம தான் அந்த ஒரு சின்ன ஒரு பசில் கொடுப்பாரு, அதை நம்ம தான் சால்வ் பண்ணணும். ஸோ நம்ம சால்வ் பண்ற இதை ஆண்டவர் வந்து உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரீம் இல்லைன்னா ஒரு விஷன் உங்களுக்கு வந்து தந்திருக்காரு அப்படின்னா, அந்த விஷனை தூக்கி ஊர்ல இருக்க எல்லார்ட்டையும் எனக்கு ஆண்டவர் இப்பதான் வெளிப்படுத்தினா. அன்னைக்கு யோசேப்பு வந்து அந்த தப்பு தான் கரெக்டா அவர் பண்ணாரு. ஆண்டவர் வந்து விஷன் கொடுத்தாரு. அத வந்து நமக்கு இப்ப உங்களுக்குமே போய் எல்லார்ட்டையும் போய் கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க ஒப்பீனியனை நம்மகிட்ட சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
இந்த விஷன் வந்து இதுதான். இப்போ எனக்கே ஒரு விஷன் வந்திருக்கு அப்படின்னா எங்க அக்கா கிட்ட நான் கொடுத்தேன்னா அவளுடைய அறிவுக்கு அவளுக்கு தெரிஞ்ச லைஃப்ல நடந்தது.
என்னுடைய லைஃப்ல நடந்ததை வச்சு நான் ஏதாவது சொல்லுவேன்.
இதே மாதிரி நான் எங்க வீட்டுல யார்ட்டனாலுமே நம்ம போய் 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 ஒவ்வொருத்தன்ட்ட போய் ஒப்பீனியன் கேட்கும் போது எல்லா ஒப்பீனியனும் ஒரு சில சத்தியங்களே பார்த்தோம்னா எல்லாம் கேட்டு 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 நம்ம தலைக்கே ரொம்ப வெடிக்கிற மாதிரி நின்றும். எது என்ன பண்ணனே நமக்கே தெரியாத மாதிரி அப்படி இருக்கும். ஸோ நம்ம ஒரு சில நேரம் அந்த மாதிரி எல்லார்ட்டையும் போய் எல்லார்ட்டையும் நம்ம அதை நம்ம கேட்கவே வேணாம். ஏன்னா ஆண்டவரே அந்த பசில சால்வ் பண்றதுக்கு ஞானம் கேட்டார்னா அவரே வந்து நமக்கு வந்து ஞானம் கொடுப்பாரு. இன்னொன்னு ஒண்ணு, தப்பா நம்மளே நம்மளுடைய அறிவுலயே நம்மளும் முடிவு எடுத்துடக்கூடாது, அதை சால்வ் பண்ணணும் ட்ரை பண்ணக்கூடாது.
கண்டிப்பா. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்ம நிறைய நேரம் நம்மளுடைய ஞானத்தினால இவ்வளவுதான், ஏன்னா நமக்கு பாசிபிள் வேஸ் வந்து ஒரு 2 வேவோ 3 வே மட்டும் தான் தெரியும். ஸோ ஏன் இந்த மனித அறிவுக்கே 3 வே தான் தெரியும், ஆண்டவரே அவ்வளவுதான் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
அறிவு வந்து அந்த அவ்வளவுதான், குறுகிய அறிவு தான்.
அந்த 3 தாண்டி பியாண்ட் நம்மளால யோசிக்கவே முடியாது. ஆனா ஆண்டவர் பொறுத்து அப்படி கிடையாது. ஏன்னா அந்த அதையும் தாண்டி செயல்படுத்துறவர் தான் நம்ம ஆண்டவர். ஸோ அதனால நம்மளுடைய ஓன் கன்க்ளூஷனுக்கு இப்படி மட்டும் இது மட்டும் தானே பாசிபிள், வேற வழியே இல்லை, எப்படிங்க வரும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா ஆண்டவருடைய மிராக்கிளையோ அந்த மிஸ்ட்ரி அந்த இதெல்லாம் நம்மளால வந்து சால்வ் பண்ணவும் முடியாது, பார்க்கவுமே முடியாது. ஏன்னா நம்மளுடைய அறிவும் அவருடைய அறிவும் ஒன்னே கிடையாது, ஈடு இணையே இல்லை. ஸோ அப்படிங்கும்போது நம்ம வந்து அவருடைய அறிவுல நம்ம யோசிக்கவே முடியாது. அதுக்கு நம்ம அவர்கிட்டே கேட்டலாம், ஆண்டவரே எனக்கு இதை சால்வ் பண்ணிக்கணும், எனக்கு வெளிப்படுத்தி கொடுங்க அப்படிங்கும்போது அடுத்தவங்ககிட்ட நம்ம கேட்கறத தாண்டி நம்மளே ஒரு கன்க்ளூஷன் வரதை தாண்டி நீங்களே எனக்கு வெளிப்படுத்தி கொடுங்க, இதை நீங்களே எனக்கு சால்வ் பண்ணுங்க, நீங்களே எனக்கு ரெவலேஷன் கொடுங்க, அடுத்து நான் என்ன பண்ணணும்னு நம்ம அவர்கிட்டயே கேட்கறதா. அதுக்கு தான் ஆண்டவர் ஆவியானவர் நம்ம தந்திருக்கார். சோ ஆவியானவர் தான் நம்ம சகல சத்தியத்துக்குள்ள ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பா அவர் வந்து நடத்துவார்.
அந்த வசனம் கூட இருக்கு, தானியேல் 2:19, பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைப்பொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான். இப்ப என்னுடைய லைஃப்ல நான் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இதை அடிக்கடி இந்த விஷயத்த வந்து சொல்லுவார். என்ன அப்படின்னா, அவர் எல்லாருமே அந்த சாட்சி கேட்டிருப்பீங்க. அவருக்கு வந்து முன்னாடியே ப்ராப்பர்ட்டிக் வேர்டு வந்து ஜாஸ்மின்ற பொண்ணு தான், ஜாஸ்மின்ற வார்த்தை மட்டும் தான், நேம் மட்டும் தான், நேம்னு கூட தெரியாது, ஜாஸ்மின் அவ்வளவுதான்.
நேம்னு கூட உங்களுக்கு தெரியல,
அதை தான் ஆண்டவர் வந்து ப்ராப்பர்ட்டிக்கா கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த பூ வச்ச ஜாஸ்மின்னா மல்லிகை பூ வச்ச பொண்ணா தான், எப்படி யார் சொன்னாங்கன்னு தெரியல, அப்படியே பூ வச்ச மாதிரியே பார்த்து பார்த்து அந்த பூ வைக்கிற போட்டோவா எதெல்லாம் அலைன்ஸ் வருதோ அந்த இதை பார்த்து இது பண்ணிக்கலாம். ரொம்ப நாளா வந்து எதுவுமே செட் ஆகல. அப்ப வந்து அவருக்கு வந்து ரொம்ப இது, ஆண்டவரே நீங்க இது சொன்னீங்க ஜாஸ்மின்னு சொல்லியிருக்கீங்க, ஆனா வந்து எந்த பொண்ணுமே அந்த மாதிரி பூ வச்ச பொண்ணு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. அப்பதான் ஒரு நாள் ஆவியானவர் வந்து அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துறாரு. அந்த மைண்ட் அப்படியே திருப்புறாரு ஆண்டவர். நீ ஜாஸ்மின் நீ வந்து டைரக்டாவே அந்த பேரே போட்டு நீ சர்ச் பண்ணு. அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் வந்து அந்த நேமே போட்டு இது பண்ணதுக்கப்புறம் தான் ஆண்டவர் வந்து என்னை வந்து அவங்களுக்கு காமிச்சு கொடுத்து அப்புறம் கடைசியில வந்து எல்லாமே இதாச்சு. இந்த மாதிரி தான் ஆண்டவர் ப்ராஃபட்டிக் வேர்டு தரலாம், ஒரு விஷன் தரலாம், ஒரு ட்ரீம் தரலாம், இமேஜ் தரலாம், சவுண்டே கேட்கலாம் நீங்க டைரக்டாவே. ஆனாலும் அதனுடைய கரெக்டான ரெவலேஷன் நமக்கு வேணும்.
ரெவலேஷன்.
இல்ல அப்படின்னா ஈஸியா மாறிடும். இப்ப அவங்க அந்த அந்த இந்த இதை வராம அந்த பூ விஷயத்தை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த அந்த ஆண்டவர் சொன்னதுண்டு இதே அப்படியே ட்ராக் மாறிடும்.
ஆமா.
அப்ப நமக்கு ஆண்டவர்கிட்ட இருந்து விஷன் வாங்குறது பெரிய விஷயம் இல்ல, அதனுடைய கரெக்டான ரெவலேஷன், அந்த ரகசியம் வாங்குறதுதான் பெரிய விஷயம்.
ஏன்னா நம்ம ரகசியத்தை எனக்கு வெளிப்படுத்தி கொடுங்கன்னா கண்டிப்பா அவர் வெளிப்படுத்தி கொடுப்பார்.
கண்டிப்பா.
இதுதான் இது. அதையும் நம்ம கேட்டோம்னா நம்ம தருவார். நம்ம கேட்காம விட்டு, நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்காம விட்டு மனிதர்கள்ட்டயோ நம்மளா முயற்சி எடுக்க வேண்டாம் தான் நாங்க சொல்றோம்.
நம்மளா
இந்த ரெண்டு காரியம் பண்ணாம அவர்கிட்டயே வெளிப்படுத்தி கொடுங்கன்னா விஷயம் கொடுத்தவரு அதனுடைய வெளிப்பாடே வெளிப்படுத்தி கொடுக்க அவரால முடியும்.
கண்டிப்பா. ஆனா நம்ம அது வரைக்கும் பொறுமையா காத்திருக்கணும்.
நீதிமொழிகள்ல ஒரு அழகா ஒரு வசனம் இருக்கு. நீதிமொழிகள் 3:5-6 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். ஆனா தெளிவா சார், நம்ம சுய புத்தியை என்னைக்குமே நம்ம சாயக்கூடாது.
யூஸ் பண்ணவே கூடாது ஆண்டவருடைய இதுல.
எந்த ஒரு விஷயத்துலயுமே நம்ம சுய புத்தியில ஒரு டக்குன்னு ஒரு குயிக்கா ஒரு ஜட்ஜ்மெண்டா நம்ம எதுவுமே பண்ணிடக்கூடாது.
கண்டிப்பா.
எதையுமே ஜட்ஜ் பண்ணவும் கூடாது, ஒரு டெசிஷன் எடுத்துடக்கூடாது.
நம்ம சுய புத்தியில என்னைக்குமே சாயாம இருந்து ஃபர்ஸ்ட் அவர் மேல நம்பிக்கையா இருந்து நம்ம செய்யற காரியத்தெல்லாம் அவரை நினைச்சுக்கும் போது அப்பதான் நம்மளுடைய பாதைகளை வந்து அவர் செவ்வைப்படுத்துவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும், நம்ம லைஃப்ல என்ன நடக்குதுன்ற ஒரு தரிசனம் நமக்கே கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு. கிடைக்க மட்டும் இல்லாம அதை நம்ம எப்படி கரெக்டா நம்ம பெற்றுக்கொள்றது அப்படின்ற ஒரு ரகசியத்தை ஆண்டவர் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிறார். இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.